வணக்கம். U G Tamil lesson. இதுல நம்ம தொல் தமிழர் அப்படிங்கிற பாடத்துல இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல அடுத்த வினா பார்த்தீங்கன்னா, பழைய கற்கால கருவிகள் என்னென்ன அப்படிங்கிறத கேட்கலாம். எனவே பழைய கற்கால கருவிகள் யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா, அவை வந்து கை கோடாரிகள், ஈட்டி, ஸ்கிராப்பர்கள் மற்றும் அம்பு. இவைகள் தான் வந்து பழைய கற்கால கருவிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல கை கோடாரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பல வகையில அந்த மனிதனுக்கு பயனுடையதா இருந்தது. எதுக்கெல்லாம் பயனுடையதா இருந்ததுன்னா, வெட்டுறதுக்கு, கீறுறதுக்கு, தோண்டி எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் இந்த கை கோடாரி அப்படிங்கிறது பயனுடையதா இருந்தது. ஈட்டி பாத்தீங்கன்னா விலங்குகளை வேட்டையாட பயனுடையதா இருந்தது. இந்த ஸ்கிராப்பர்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த தோலெல்லாம் சுத்தம் செய்யறதுக்கும் எல்லா பொருளையும் வந்து கீறி அதை பயன்படுத்துறதுக்கும் அவனுக்கு பயனுடையதா இருந்தது. அம்பு பாத்தீங்கன்னா விலங்குகள் தூரத்துல இருக்கு அப்படின்னா அதை தாக்குறதுக்கு பயனுடையதா இருந்தது. இந்த வகையில பழைய கற்கால மனிதர்களுடைய கருவிகளானது அவர்களுக்கு பயனுடையதாக இந்த கருவிகள்லாம் இருந்தது.